கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அதர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பரமசெல்வம். இவர் விசிக மேற்கு மாவட்ட பொருளாளராகவும் பதவி வகித்து வந்த நிலையில் இவருக்குச் சொந்தமான விளைநிலத்தில் ஷெட் அமைத்து கள்ள நோட்டு அச்சடிக்கப்பட்டு வருவதாக ராமநத்தம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் ராமநத்தம் போலீசார் அந்த இடத்திற்கு சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கு ரூபாய் 85,000 மதிப்புள்ள 500 ரூபாய் கள்ள நோட்டுகள், கள்ள நோட்டு அச்சடிக்கும் இயந்திரம், பணம் எண்ணும் இயந்திரம், வாக்கி டாக்கி மற்றும் ஏர்கன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. விசிக நிர்வாகி தனது விளைநிலத்தில் ஷெட் அமைத்து கள்ள நோட்டு அச்சடிக்கப்பட்டது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்த செய்திகள் வெளியான நிலையில் அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் விசிக நிர்வாகி விளைநிலத்தில் ஷெட் அமைத்து கள்ள நோட்டு அச்சடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசிக மேற்கு மாவட்ட பொருளாளர் பரமசெல்வம் அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் பரமசெல்வத்தை கட்சியில் இருந்து நிரந்தரமாக விடுவிக்கப்படுவதாக அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி அறிவித்துள்ளார். 2 நாட்களுக்கு முன்புதான் திருமாவளவன் சில கட்சி நிர்வாகிகளின் நடவடிக்கை வருத்தம் அளிப்பதாக வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் இச்சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.